வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சதுரகிரி தமிழ் மிக்சர்ஸ். லட்சுமி கடாட்சம் பெருகும். இது உங்கள் சதுரகிரி மூலிகை சாம்பிராணி. நம்ம சதுரகிரியில் பால் சாம்பிராணி, குங்குலியம், கீதாரி போன்ற பல வகையான சாம்பிராணிகள் கிடைக்கும். பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு தனித்தனியான சாம்பிராணிகள் கிடைக்கும். அதாவது புகை குறைவாகவும் அதிக வாசனையாகவும் சாம்பிராணி போடுவதால் ஜலதோஷம் போன்ற பிரச்சனை அவர்களுக்கு வரவே வராது. இது போக தொழில் ஸ்தாபனம், கோவில், வீடு, ஆடு மாடு பண்ணை போன்ற இடங்களுக்கு அதிக வாசனையும் புகைகளும் உள்ள சாம்பிராணி போடுவதால் கண் திருஷ்டி விலகி லட்சுமி கடாட்சம் பெருகும். நீங்கள் சதுரகிரி வந்தால் மறக்காமல் இந்த சாம்பிராணியை வாங்குங்க. இல்லையா கவலையை விடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சதுரகிரி சாம்பிராணி உங்கள் வீட்டுக்கே வந்து சேருங்க. உங்கள் வீட்டை லட்சுமி கடாட்சம் உள்ள வீடாக மாற்றுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.